நடந்த சம்பவங்களுக்கான முழுமையான உண்மையான காரணத்தை ஆராய முன்னாள் நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. ஆணையத்தோட அறிக்கை அடிப்படையில் அரசோட அடுத்த கட்ட நடவடிக்கையில் இருக்கும்னு உறுதியளிக்கிறேன். இதற்கிடையே சோசியல் மீடியாவில் சிலர் பரப்புகிற வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறக்கிறத எப்பொழுதும் விரும்ப மாட்டாங்க. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவங்க எந்த கட்சியை சார்ந்தவங்களாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளோட தமிழ் உறவுகள். எனவே சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன்.
சிபிஐ கோரிக்கை கூட இதை திசை திருப்புவதற்கான ஒரு முயற்சி. அடுத்து அவர்கள் இதை தொடர்ந்து ஒரு அரசியல் பிரச்சனையாக தேர்தல் வரையில் கொண்டு செல்ல வேண்டும் என்று விரும்புவதாகவும் தெரிகிறது. இது பெரும் துயரம், கொடுந்துயரம், யாராலும் சகித்து கொள்ள முடியாத துயரம். ஆனால் இதை வைத்து அரசியல் செய்ய நினைப்பது அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு துரோகம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இது போன்ற துயரங்கள் இனி நடக்காமல் இருக்க வேண்டும். இதற்கு எந்த காரணங்களை சொன்னாலும் டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் தார்மீக அடிப்படையில் பொறுப்பேற்க வேண்டும். ஒரு கட்சியின் தலைவர் என்கிற முறையிலே தன்னை தேடி வரக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பை அளிப்பது தனக்கும் பொறுப்பு இருக்கிறது என்பதை உணர வேண்டும். காவல்துறை தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும், தமிழ்நாடு அரசு தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று தட்டி கழித்து ஓடிவிட முடியாது.
உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களோடு நின்றது திராவிட முன்னேற்ற கழகம், ஆஹ் அரசாங்கம். ஆஹ் இது ஏன்னா அதுதான் மக் மனிதர்கள் அவருடைய உயிர், மக்களுடைய ஆறுதல் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான விஷயம். அடிப்படையில வந்து எல்லாரும் மனிதர்களாக செயல்பட வேண்டும். ஒரு இப்படிப்பட்ட ஒரு துயர நிகழ்வு நடக்கும் பொழுது நீங்க யாரு மேல நம்ம குற்றம் சுமத்துகிறோம் யாரு அப்படிங்கிறது நிச்சயமா வேறு விசாரணையிலே உண்மை வெளி வெளிவரும். முதலமைச்சர் தெளிவா சொல்லியிருக்காங்க, யார் மீது தவறு இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு பிளேம் கேமை ஸ்டார்ட் பண்றதுங்கிறது வந்து தேவையில்லாத ஒன்று, தவறான ஒன்று. அந்த நேரத்துல நம்ம மக்களோடு யாருக்காக வராங்க அவர்களோடு நாம் நிற்க வேண்டும். அது எப்படிப்பட்ட ஒரு சூழலாக இருந்தாலும் மனிதர்களோடு மனிதர்களாக நாம் நிற்க வேண்டும். ஒரு ஒரு கட்சியோட தலைவர் அந்த நேரத்துல அந்த இடத்தை விட்டு போறதோ ஆஹ் ஒரு ஒரு ஆறுதல் கூட சொல்லாமல் அந்த இடத்த விட்டு அகன்று போறதோ, தன்னோட பாதுகாப்பை மட்டுமே நினைப்பதோ வந்து நிச்சயமா என்னை பொறுத்த வரைக்கும் நான் இது வரைக்கும் பார்த்திராத ஒன்று. அதை தாண்டி அவங்களால இருக்க முடியலன்னா கூட அடுத்த கட்ட தலைவர்கள், நான் போன வரைக்கும் கூட அந்த இயக்கத்தை சார்ந்த எல்லா கட்சிகள்ல இருந்தும் தலைவர்களை பார்க்கிறோம். அங்க இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள் அங்க மக்களோடு நின்று அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்தும் அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அடுத்த கட்டத்துல இருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துல இருக்கக்கூடியவர்களோ அடுத்த கட்ட தொண்டர்களோ கூட வந்து அந்த மக்களுக்கு உதவி செய்யாத ஒரு சூழலை பார்க்கும் பொழுது ஆஹ் அது வந்து மனிதாபிமானம் இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு சொல்ல தோணுது.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பரப்புரை செய்ய இருக்கிறார் என்ற செய்திக்கு பின்னர் அந்த பரப்புரையின் போது கரூரில் ஏற்பட்ட மக்கள் நெரிசலில் எட்டு குழந்தைகள், பதினாறு பெண்கள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் உயிர் பலி ஆகியிருக்கின்றனர். இன்னும் பதிமூன்று பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ரெண்டு பேர் கவலைக்கிடமாக இருக்கின்றனர். இதுவரை மடிந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றாக ஆகியிருக்கிறது. பொது வாழ்க்கையில் ஈடுபடுகிறவர்கள் தங்களுக்கு வருகின்ற கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு தன்னுடைய இயக்க தங்கள் இயக்கத்தை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். எங்கே ஒரு துயரம் நேர்ந்தாலும் தமிழ்நாட்டில் அடுத்த எட்டு மணி நேரத்திற்குள்ளாக அந்த இடத்திற்கு காரிலே விரைந்து சென்று துன்பத்தில் சிக்கி கண்ணீர் விடுகின்றவர்களுக்கும் உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கும் சென்று நான் நேரில் பார்த்தவன். ஸ்டெர்லைட்டிலே துப்பாக்கிச் சூடு பதினாறு பேர் இறந்து விட்டார்கள் என்ற செய்தி வந்த எட்டு மணி நேரத்திற்குள்ளாக இரவு ஒன்பது மணிக்கு அந்த பதினாறு பேர் வீட்டுக்கும் நள்ளி இரவு முழுக்க முழுவதிலும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் சென்ற போது அவர்கள் கதறி கதறி அழுகிற போது ஸ்னோலின் வீட்டில் பத்தாவது வகுப்பு படிக்கிற எங்கள் பெண் குழந்தை தலை வெடித்து மூளை மண்ணிலே கிடந்தது என்று சொல்லுகிற போது, ஜான்சி என்ற மீனவ பெண் அதே போல தலை சிதறி மூளை கீழே கிடந்ததை மண்ணோடு சுருட்டி வாரிக்கொண்டு காவல்துறையினர் போனார்கள் என்பதை சொல்லி அவர்கள் அழுகிற போது கட்டுப்படுத்த முடியாமல் நானும் என் கண்ணீரை அடக்கிக் கொள்ள முடியவில்லை. அது மனிதாபிமானம். இந்த சம்பவத்தில் இதில் பொறுப்பேற்க வேண்டியது தமிழக வெற்றி கழகம்தான்.
தயவு செய்து இது அரசியல் இல்லை, அரசியல் அப்பாற்பட்டு மனித நேயத்தோட பாதிக்கப்பட்டவங்க பக்கம் பாதிக்கப்பட்டவங்க பக்கம் காங்கிரஸ் பேரியக்கம் நிற்கிறது. அவர்களுக்காக இங்க வந்திருக்கோம். Please don't do politics. பிரஸுக்கு also அந்த கடமையும் பொறுப்புணர்வு இருக்கு. இதை போய் அரசியலாக்க வேண்டாம், தயவு செய்து சொல்றேன். There is no politics, only humanity ground. Very big tragedy. அதை மட்டும் பாருங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த கரை இன்னும் கூட அந்த ஈரங்கள் காயவில்லை. நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க. நேத்திக்கு பார்த்தா பெட்டில் வெண்டிலேட்டரோட ஒரு அம்மா இருந்தாங்க. இன்னைக்கு போய் பார்த்தா பெட்டு காலியா இருக்கு. என்னங்கன்னு கேட்டா ஏர்லி மார்னிங் இறந்துட்டாங்கன்றாங்க. இந்த துக்கத்திலையும் வேதனையிலும் எல்லோருக்கும் பங்கு இருக்கு. உங்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு உண்மை செய்திகளை மக்கள்கிட்ட எடுத்து போய் சேர்க்கறதுல. இதை போய் நம்ம அரசியலை பேச வேண்டாம், தயவு செய்து சொல்றேன். நான் நாங்க அரசியலாக்க விரும்பவே இல்லை.
அரசியல் கட்சிகளும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். நடிகர் விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் தாமதமாக வந்தார்கள் என்று அது ஒரு காரணமாக சொல்கிறார்கள். அரசியல் கட்சிகள் இது போன்ற கூட்டங்கள் நடத்தினால் அவருடைய தொண்டர்களுக்கு குடிநீர், உணவு, நிழல் இது போன்ற திட்டமிட வேண்டும். இது போன்றதெல்லாம் திட்டமிட வேண்டும்.
ஜனங்க இந்த மாதிரி பல்லாயிரக்கணக்கில் இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது அதுக்குண்டான விதிமுறைகள் இருக்கு. காவல்துறை இதை சொல்லி தான் சொல்றாங்க. ஒரு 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 இதுக்கு மேல அவங்களாலே கட்டுப்படுத்த முடியாது. இது வந்து எல்லாம் எல்லாருக்கும் இந்த பொறுப்பு இருக்கு. நிகழ்ச்சி நடத்துறவங்க, காவல்துறையினர், மக்கள், ஏன் நம்ம மீடியாவுக்குமே இந்த பொறுப்பு இருக்கு. இது நான் இன்னைக்கு ஒண்ணுனா சொல்லிட்டு அடிக்கிட்டே போயிட்டு இருக்கு. இது எதிர்வினை, இதுக்கு எதிர்மறையான கருத்துன்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல வந்து இது ஒரு முன்னுதாரணமாக பார்த்து இனிமே இது போன்ற நிகழ்வுகள் துயரச்சம்பவம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி நம்ம எல்லாரும் இதுக்கான முயற்சியில் எடுக்கணும் தான் நான் சொல்ல முடியும். என்ன?
இந்த துயரம் என்பது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஏனென்றால் பொதுவாக எல்லா அரசியல் கட்சிகளும் மக்களை சந்திப்பது என்பது அவசியப்படுகின்றது. ஆனாலும் கூட அதை நெறிப்படுத்த வேண்டும் என்கிற வகையில தான் காவல்துறை அதற்காக வழிகாட்டும் நெறிமுறைகள் அல்லது கட்டுப்பாடுகள் விதிக்கிறது. இந்த கட்டுப்பாடுகள் என்பது ஒரு கட்சியின் வளர்ச்சியை தடுப்பதாக புரிந்து கொண்டு அதை மீறுவது, அதன் விளைவாக இந்த துயரம் நேர்ந்திருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் கூட கூட்டங்கள் நடத்துகின்றோம், மக்களை சந்திக்கின்றோம். ஒரு நியாயமான சரியான கட்டுப்பாடுகள் என்கிற வகையில அதை அமல்படுத்துகின்றோம். எங்களோட கூட்டங்களை இந்த மாதிரியான டிராஜடி, இந்த மாதிரி துயரங்கள் வருவதில்லை. அந்த வகையில நாங்கள் அறிவுறுத்துவது, இளைஞர்கள் இருக்காங்க, இளைஞர்கள் நெறிப்படுத்த வேணும். அப்படி ஒரு மரபு தமிழ்நாட்டில் உண்டு. அந்த அடிப்படையில் அப்படி நெறிப்படுத்தாம அல்லது கட்டுப்பாடுகளை பின்பற்றாம பின்பற்றாதன் விளைவாக இந்த துயரம் நேர்ந்திருப்பதாக இதை முதல் இதற்கான காரணமாக நான் கருதுகிறோம்.
நம்ம ஊர் வந்து ரொம்ப சின்ன ஊர். மதுரை மாதிரியோ திருச்சி மாதிரியோ கோயம்புத்தூர் மாதிரியோ சென்னை மாதிரியோ பல வீதிகளில் போக முடியாது. நமக்கு வந்து சனிக்கிழமைங்கிறது நம்ம ஊர்ல ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்கான டே. ஏன்னா சனிக்கிழமை தான் நம்ம சம்பளம் போடுவாங்க, சனிக்கிழமை தான் நம்ம லாரிக எல்லாரும் வந்து டெக்ஸ்டைல்ல இருந்து கூட்ஸ் எடுத்துட்டு போவாங்க. அந்த டைம்ல நம்ம ஊர்ல ஒரு உங்களுக்கு தெரியும் ஆயிரம் பேர் மூவ் ஆனாலே உங்களுக்கு வந்து கொஞ்சம் நம்ம ஊர் தடுமாறும். ஸோ அந்த இடம் தான் நமக்கு இருக்கிறதுல பெரிய இடம். நீங்க உழவர் சந்தையோ அந்த மாதிரி எதுனா நம்ம நினைச்சு கூட பார்த்துருக்க முடியாது இன்னும்.
அந்த நம்ம சின்ன ஊர்ல வந்து அவ்வளவு நேரம் மக்கள் காத்திருக்கிறதுங்கிறது நிச்சயமா சாத்தியப்படாது. நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப நம்ம எல்லா அரசியல் கட்சியுமே என்ன பண்ணுவோம்னா, ஒரு பத்தாயிரம் பேர் அதுக்குள்ள கூட்டம் வருதுன்னா நம்ம சிட்டிக்குள்ள போடுவோம். அதுக்கு மேல கூட்டம் வருதுன்னா நம்ம எல்லா அரசியல் கட்சியும் நம்ம வெளியில தான் போடுவோம். அதுதான் நம்ம வழக்கம். நம்ம சிட்டி அவ்வளவுதான் தாங்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு இப்படி ஒரு மோசமான ஒரு இடத்துல நம்ம நின்னுட்டு இருக்கோம். இல்ல அவங்க வந்து பர்மிஷன் கேட்குறாங்கல்ல, நகருக்குள்ளதான் கே அவங்க பொதுவா அந்த அவங்க வந்து மாநாடு போடுறது இல்லைங்கிறதுனால அவங்க உள்ளதான் கேட்குறாங்க பர்மிஷனை. அதுல வந்து எது வந்து பெரிய இடமோ அதுதான் குடிப்போம். அந்த இடத்துல வந்து நீங்க எல்லா பக்கமும் நிக்கலாம். நீங்க ரவுண்டானா நிக்கலாம், ஈரோடு ரோடு நிக்கலாம், கோயம்புத்தூர் ரோடு நம்ம நிக்கலாம். அவங்க வர்றப்ப அந்த ரவுண்டானால இருந்து நம்ம பஸ் ஸ்டாப் ரவுண்டானா வரைக்கும் நிக்கலாம். ஆஹ் அது அவ்வளவுதான் நமக்கு ஸ்பேஸ் இருக்கிற இடமே. அவங்க முதல்ல உழவர் சந்தை மாதிரி இடங்கள்லாம் கேட்டாங்க. அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். உழவர் சந்தைன்னு பேர் தேவையில்லையே, நமக்கு உள்ளூர்காரங்களுக்கு தெரியும் அது ஒத்த ரோடுன்னு. ஸோ அதெல்லாம் இருந்தால் நம்ம நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. ரொம்ப இன்னும் இன்னும் இதை விட ரொம்ப மோசமான இடத்துல நம்ம இருந்திருப்போம். இது என்ன யாருக்குமே அவங்க எல்லாம் கொடுங்க, எப்படியாவது கொடுங்க, எங்களுக்கு கொடு திருப்பி கொடுங்க அப்படி கேட்குறாங்க. எப்படி திருப்பி கொடுக்க முடியும்? இனிமே வந்து நம்ம ஊர்ல நம்ம மக்களுக்கு நடந்தது இனிமே நம்ம ஊர்ல நம்ம தமிழ்நாட்டுல யாருக்கும் நடக்க விடாம பாத்துக்கணும்.
என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. நடக்கக்கூடாதது நடந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எப்படி நடக்குது? இந்த நேரத்தில் எங்களுடைய வலிகளை, எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.